மாமா, இப்போ உங்களுக்கு வயசு என்ன?
வயசு எண்பது அணைச்சிருக்கும்.
இப்போ இப்போ நம்ம ஆரம்பத்தில் எந்த கட்சியில் இருந்தோம்?
எண்பது அணைச்சிருக்கு
பிறந்த நாளிலிருந்து எம்ஜிஆர் கட்சி தான், இந்த ரெட்டலை தான் இன்ன வரைக்கும்
அதிமுக. அதே எங்களுக்கு தெரியும்.
ஆ, கிடையாது.
இன்ன வரைக்கும் அது மாற்றி போட்டது கிடையாது.
ஆமாம், அதே எங்களுக்கு தெரியும்.
இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ நாங்கள் விஜயை தான் கொண்டாடுறோம்னு பார்க்கோம்.
ஆமாம்,
அதுதான்
ஏன் அவ்வளவு அப்படி என்ன உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சு?
இது என்ன உருப்படியான பைய
கட்சி ஒன்றும் சரியில்லை,
யார் என்னக்கா
இல்லை, என்ன காரணம் உங்களுக்கு அதுக்கு?
கட்சி ஒன்றும் சரியில்லை.
கட்சி ஒன்று சேர்ந்து வந்தாவில் நம்மளும் சேர்ந்து இது பண்ணலாம்.
ஆ ஆ போடலாம்.
ம்
அவனுக்கு என்ன கலாடி போடணும்னு
அத அப்ப கட்சியை ஒன்று சேரலைன்னா நம்ம அவரை காலி பண்ணிடுவோம். எடப்பாடியை நம்ம காலி பண்ணுவோம்.
நம்ம எப்படி கையாள் பண்ண முடியும்?
நம்ம போய் காலி பண்ண முடியாது. அவனை அவங்கள காலி பண்ணணும்.
நம்ம காலி பண்றவங்க நம்ம மக்களா அவருக்கு ஓட்டு போடாம விட்டோம்னா அவரே காலி ஆயிடுவார்ல.
அதுதான் நாங்கள் செய்ய போகிறோம்.
அதுதான் இப்போ நடக்க போகுது.
நம்ம மக்களா
அதுதான் செய்ய போகிறோம்.
விஜய்க்கு ஓட்டு போட்டோம்னா அப்புறம் அதானே.
அவருக்கு நம்ம ஓட்டு போட வேணாம்.
அதுதான் செய்ய போகிறோம்.
நம்ம அவர் நம்ம துட்டை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம்னு அவர் நினைக்கிறாரு.
அது முடியாது.
அவரை நம்ம ஓட்டை ஆக்கி விட்டுற வேண்டியது. அவர் ஓட்டை ஆக்கி விட்டு அவர் அடுத்து பேசாம
அது இந்த
ஏயா துட்டு அது பூரா நம்ம துட்டு தானே.
போய்
அவன் துட்டா
இந்த வட்டம் தூக்கிடுவோம்.
ஆ துட்டு இருக்கிற துட்டு இருக்கிற ஆணவத்தில் ஒவ்வொருத்தனுக்கும் தன்னை கோடி எல்லாரும் ஒற்றுமையா ஒன்னா சேரணும்.
பூரா நம்ம துட்டு தான். பூரா எம்ஜிஆர் அம்மா வச்சிருந்த துட்டு தான். அவன் அவங்க அப்பா வந்து கொண்டு வந்தான் துட்டு. இல்லை, நம்மளுக்குள்ள கேவலமாக இருக்கு.
ஒரு தாய் வகுத்துக்குள்ள
இவங்க கட்சி நடத்துகிற பார்த்தா, எதிர்கட்சி வர்றதை பார்த்தா நம்மளுக்குள்ள கேவலமாக இருக்கு.
இந்த அதிமுக புரட்சி தலைவி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா கட்டி காத்த கட்சியை காப்பாற்றணும்னா அதிமுக பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே அணியில இருந்து நீங்க தான் பயனடைறீங்க.
ம் ம்
மக்களா பணைய ப பலனடைய போகுது. மக்களுக்கு என்னடா கொடுத்துருக்கீங்க?
இவங்க சம்பாத்தியம் பண்ணுறதாயா நம்ம அடிச்சுட்டு கிடக்கும்.
நம்ம இப்படி பேச நம்ம இப்படி சரி பேசிட்டு போறாளுங்க. இதை
பேசிட்டு நாங்க வந்து இல்லை, இந்த மக்களுக்கு அடிப்படை உறுப்பினர்கள் கட்சிக்குன்னு விசுவாசிய உழைச்சவங்களுக்கு இந்த அண்ணா அதிமுக கட்சியா இருக்கட்டும், டிஎம்கே கட்சியா இருக்கட்டும், தொண்டருக்கு நீங்க என்ன செஞ்சு தவிச்சு போனீங்க?
இந்த கம்மா வேலைக்கு இரநூறுபாய்க்கு வந்து காற்று கிடக்கும்.
தொண்டர் கத்திட்டு போனதைத்தான் பார்த்துருக்கோம்.
ஒன்றுமே இல்லை.
நீங்க ஒண்டி இந்த அங்க ஒண்டி வருமான வரித்துறை இருக்கு, இடி இருங்க, இடி வருது இடி வருது ரைடு ரைடு
அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இந்த கம்மா வழியில் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து செத்துட்டு
ரைடு வருது.
வருதுங்காங்கல்ல.
கிடக்கும்.
ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கும் இல்லாதவனுக்கு பார்த்து வரும்.
அவன் ஒரு வட்டம் எம்எல்ஏ ஆகிறான், மறுவட்டம் மந்திரி ஆகிறான், மூ கா பிள்ளைகளில் பறந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம என்னைக்கு அந்த எந்த இடத்துல
மாமா, இவங்க வந்து எதுக்கு அளவுக்கு மீறி பணத்தை வச்சுக்கிட்டு கொள்ளக்க கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு கருப்பு பணமா வச்சிருக்க மக்களுக்கு கூட உன் கட்சி
அது
மக்களுக்கு இல்லைன்னா கட்சிக்காருக்கா குடியா?
உன் கட்சி தொண்டனுக்கு குடியா,
ஆ
ஏவா
உனக்குன்னு உயிரை கொடுத்து வேலை செய்றாங்க, உனக்குன்னு உயிரை கொடுத்து வேலை செய்றான்.
ஆ அவங்கள வச்சு சம்பாத்தியம் பண்ணிக்கிறோம்.
அவன அவன் நல்லா இருக்க போய் நீ வாழ முடியுது. கட்சி தொண்டை நல்லா இருந்தாத்தான் நீ ஏசியில போக முடியுது, நீ ஏசியில வாழ முடியுது.
ஏயா பிரேத அணத்து பிரேத அறையில் போய் பணத்தை கொண்டு போய் அடுக்கி வைக்கானயா பிரேத அறையில்.
அப்ப அந்த ஏசியில வாழ்றதுக்கும் அந்த ஏசியில நீ இருக்கிறதுக்கும் அடிப்படை தொண்டன் தான் காரணம்.
ம் எத்தனை பேர் தெருவில் குடியிருக்கேன்.
அந்த அடிப்படை தொண்டனை பார்த்து கட்சிக்காரனுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய. எந்த கட்சிக்காரனுக்காலும் இது வரைக்கும் செஞ்ச சரித்திரம் உண்டா?
ஒன்றும் கொடுக்க மாட்டேன். ஆ என்னைக்கும் கொடுக்க மாட்டேன்.
கிடையாது கிடையாது.
எது வரைக்கும் இது வரைக்கும் அந்த எலெக்ஷன் அன்னைக்கு எரிசாராயத்தை வாங்கி கொடுத்துருக்கிய.
என்னைக்கும் நீ எடப்பாடி இப்படியே போக முடியாது.
அதுக்கா
அது கொண்டிருக்க ஹரிதராஜ் வாங்கி கொடுத்தது.
எரிசாராயத்தை குடிச்சு செத்து போங்கடா, இதோட எனக்கு ஓட்டை போட்டு செத்து போங்கடா. அதுவும் இதைத்தான் செஞ்சிருக்கிய. கட்சிக்காரனை காப்பா. அன்னைக்கு சட்டசபைக்குள்ள அம்மாவை சேலையை பிடிச்சி இழுக்கையில செங்கோட்டை இருந்தேன் குத்துனவரு அவரை அவர் கூட்டி போய் அவர் கூட்டி போய்தான் இந்த துறை
அவர் அரங்க இவர் திருநாவுக்கரசு
எடப்பாடியை கையை காமிச்சு உறுப்பினர் கார்டு வாங்கி கொடுத்தவர்.
உறுப்பினர் கார்டு வாங்கி கொடுக்க போயிட்டு இன்னைக்கு அவர் அப்படி சொல்றாரு.
உறுப்பினர் கார்டு வாங்கி கொடுத்தவரே செங்கோட்டை அண்ணனும் அண்ணன் முத்துசாமி அண்ணனும். முன்ன அன்னைக்கு அண்ணன் முத்துசாமி அண்ணன் எங்க இருக்காரு? டிஎம்கேல இருக்காரு. அண்ணன் செங்கோட்டை அதிமுக விசுவாசியா இருக்காரு.
ஆமாம்.
அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அதிமுக ஓடுற அவர் உடம்புல உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஓடுற ரத்தம் பூராமே அதிமுக ரத்தம். இந்த துறைக்கு பச்சை துறைக்கு எடப்பாடி மாதிரி காட்டியும் கொடுத்து கூட்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அன்னைக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கேன். கட்சிக்கு வந்து சேர்ந்ததை எதுக்கு வந்து உன் கொலையை காப்பாத்து காப்பாத்துறதுக்கு தான் அதிமுகவுக்கு வந்தவர்.
எப் ஏயா காலில் விழுந்து வாங்கினவனுக்கு என்ன அறிவு இருக்கும்?
கட்சியை காப்பாற்ற வரல, இவர் கொலை வழக்கில காப்பாற்ற வந்தவர்.
இப்ப அண்ணாமலை இப்ப அண்ணாமலையா வலுவா பேசுறாருன்னா திமுக கூட சப்போர்ட் பண்றாருன்னா
முழு சப்பட்டு கொண்டு திமுகவுக்கு தான்.
ஏன் அந்த ஸ்டாலின்
காரணம் என்ன?
காரணம் என்ன, அவரை காப்பாற்றிக்கணும்.
இல்லை, இந்த
ஆ
கொடநாடு வழக்குல அவர் வந்து நான் மூணு மாத்தையில நூறு நாளையில மாமா கொடை இங்க கேளுங்க
ஸ்டாலின் தானே சொன்னார் நான் ஒரு மாதத்துல தூக்கி உள்ளே விட்டுருமுன்னு. தூக்கி போட்டாரா? ஏதோ அவருக்கு இவருக்கும் ஒரு கோடி ரூபா மாதம் ஒரு கோடி ரூபா இவருக்கு கொடுக்காரு, அவர் வாங்கிக்கிட்டு அவர் செவனேன்னு இருந்துக்கிறாரு.
இந்த
மாமா,
நீ நீ சாக தட்டி இப்படியே சொல்லிக்கிட்டு நான் சண்டை போவோம் என்னை போவோம்ட்டு
இதோட ஜானகி
எங்க எங்க
இப்படியே பேசிக்கிட்டு
அம்மா
எங்க மூணு
இருக்காங்க.
வந்து கட்சியை விட்டு கொடுத்தாலும் போச்சு.
மாத்தையில முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ஸ்டாலின் மேடை மேடைக்கு பேசினாரு.
ஆ
மூணு மாத்தையில நான் கோடநாடு வழ வழக்கை எடுத்து நான் குற்றவாளியை கண்டுபிடிச்சு நிப்பாட்டுவோம்னாரு.
சொன்னார், செஞ்சிருக்காரா?
மூணு மாசம்ங்கிறது இப்ப அஞ்சு வருஷம் ஆயிப்போ ஆகுது, இன்னும் அவரை பத்தி இல்லை.
ஆ
அப்ப இவர் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஏன் டீலிங்க நீ வைக்க வேண்டாம், ஓன் டீலிங்க நான் பார்க்கல,
ம்
ஒரு கட்சியோட பேச வேணாம்.
பேச வேண்டாம், ஆனா ஒன்ன நான் காப்பாத்திக்கிறேன், நீ ஒண்ணு சேர்த்துறாத, அதிமுகவை நீ ஒண்ணு சேர்த்துறாத,
ஒன்றும் சேராதுன்னு சொல்லிட்டு இப்போ கிடைக்க.
அதிமுக ஒன்று சேர்ந்தா நான் வர முடியாது.
நான் வர முடியாது. நான் வந்துட்டேன். அதிமுக எங்க ஐயாவே வச்சு அதிமுக எதிர்த்து எங்க ஐயாவே காப்பாற்ற முடியல, உன்னால நான் காப்பாத்திக்கிட்டேன். நீ உன்னால நீ என் மயனும் கொண்டாந்து காப்பாற்ற போறேன், உதயநிதி உதயநிதி ஸ்டாலினை கொண்டாட போறேன். அதனால நீ ஒண்ணு சேர்ந்துங்க,
ஏயா அவங்க வாரிசு வாரிசா வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்புறம் எதிர்கட்சி அழைச்சா தானே அவங்க வர முடியும்.
அவரை ஒண்ணு கட்சியை ஒண்ணு சேர்த்துட்டா உதயநிதி அடுத்த முதலமைச்சர் வர முடியாது.
ஆ உதயநிதி மயம் வர போற நீ.
ஆமா, அதனாலதான் இவர் துறையாய் போனாரு.
ம்
இவர் வந்து கொள்கையா இல்ல,
அதிமுகவை திமுகவுக்கு அடை வச்சுட்டேன்,
துறைக்கு வழி என்ன?
துறைக்கு வழி துறையின் மக்களா சேர்ந்து அவரை அடிச்சு கொள்ளணும்.
அவ்வளோதான். என்னையா அதிமுகவை திமுகவுக்கு
அதை செய்யுங்க.
மக்களால் சேர்ந்து கான்சாவரத்துல இங்க கான்சாவரத்துல ஆறாயிரம் ஐயாயிரத்தி எண்ணூறு ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு இருக்கு.
அடை வச்சுட்டேன். அவங்க சொல்லிட்டு கிடக்காங்க பிஜேபிக்குன்னு, இவன் திமுகவுக்கு அடை வச்சுட்டேன். எப்பயும்
ஆறாயிரம் ஓட்டுல நாலாயிரத்தி சொச்ச ஓட்டு ஏடிமிக்கைக்கு விழுகிற ஓட்டு
எப்பயும் ஏடிஎம்கே அவ்வளோ.
ரெட்டலைக்கு விழுக வேண்டிய ஓட்டு.
ஆமாம்
ஆமா ஆமா ஆமா.
ரெட்டலைக்கு. இன்னைக்கு கான்சாவரத்துல அதிமுகங்கிற டோட்டலா டெபாசிட் இழந்துட்டு போகுது.
கோட்டை அண்ணா கோட்டை அண்ணாதிமுக கோட்டை.
அப்படித்தானே இருக்கு.
அதிமுக கோட்டை அதிமுக ஓட்டே ஆகி போச்சு, வயசாகி போச்சு.
சீனிவாசெல்லாம் ஒரு மேடைக்கு ஒரு பேச்சு பேசுவேன், மாற்றி மாற்றி பேசுவேன்.
அவருக்கு அவருக்கெல்லாம் இப்ப மனமே தடுமாறிடுச்சு.
அவன் அவன் தான் சொன்னான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் கட்சி அழைச்சவர் எம்ஜிஆர் அப்படிங்க ஒரு மேடையில்.
அவர் என்னத்தை பேசணும்னே தெரியல. ஆமா, திண்டுக்கல் சீனிவாசன் அவரே நடக்கிறதுக்கே இப்ப முடியல, அவரால் முடியல.
திண்டுக்கல் சீனிவாசன்
அப்ப இருக்க பணத்தை நம்ம காப்பாத்திக்கிடணும். இப்படினால எடப்பாடி அவர்கிட்ட இருக்கிற துட்டை வாங்கிக்கிடணும்.
நல்லா எடப்பாடி துட்டு கொடுக்காரு, அதை வச்சு இவங்க இது பண்ணுறேன்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இந்த எடப்பாடி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கும் ஒரு ஒரு கோடி ஒரு கோடி கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? உன்னோடைய உன்னுடைய சொத்து சொத்தை காப்பாத்துறதுக்கு. உன்னுடைய கோடநாடு இன்னைக்கு நான் வந்தா புடுங்கி தள்ளிடுவோம்னாரு. கோடநாட்டுல செஞ்ச கொலைக்கே என்னன்னு கேட்க முடியல. நாலு வருஷம் முதலமைச்சரை ஆண்டாரு. நாலு வருஷமா இல்ல, நாலு வருஷமா ஆண்ட முதலமைச்சர் கோட நாட்டுல அத்தனை ஒரு ஈ காக்கா கூட உள்ள போக முடியாததா?
ஏ திமுகவுக்கும் அவனுக்கும் இருக்கியா? இல்லைன்னா அவனை பிடிச்சி ஒரு மாதத்துல உள்ள விடமுனாரு போட்டாரா? ஆ,
அதுல நான் வந்தா பிடிக்க தள்ளிடுவோம்னாரு. என்னமும் செய்யாம கைக்கூலியா வச்சு நீயே குற்றவாளியா
இவர் ஸ்டாலின் தானே சொன்னாரு, நான் வந்தோடனே
மறுபடியும் மறுபடியும் அங்கே கொலை
இருக்க,
தூக்கி உள்ள
தான் நடந்துச்சு.
நீயே குற்றவாளியா இருக்க, பிறகு எப்படி நீ என்னத்தை காப்பாத்துவ?
விட்டுறேன்னு சொன்னா பிடிச்சி போட்டாரா?
உன் குற்றத்தவே உன்னை காப்பாற்ற முடியல.
எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் ரிங்கு இருக்கு, அதனால அவனை தூக்கி உள்ள விட முடியல.
நீ கோட நாட்டுல
தூக்கி உள்ள விட்டாச்சுன்னா
உள்ள விட்டாச்சுன்னா அவன்
செஞ்ச
வேறவே வந்துடுவேன் வந்துடுவேன் ஒன்று
வேற இவங்க ஒண்ணு
மாமா,
சேர்ந்துருவாங்க.
சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவங்க
கோட நாட்டுல நடந்த கொலை கொள்ளு குற்றவாளிக்கு முழு காரணம் எடப்பாடி தான், அடுத்தவங்களே இல்லை.
அவன். ஆமா, அவன்
முழு குற்றவாளி எடப்பாடி தான். எடப்பாடி நீ குற்றவாளி இல்லைன்னா ஏன் நீ முதலமைச்சர் கேண்டிடேட்டா நீ உட்கார்ந்துருக்கல? அதுல நடக்கிறது நீ கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, அன்னைக்கே தூக்கி உள்ள ஓட்டுக்கலாம்ல, அதை யார் செஞ்சதுன்னு தெரியுமில்ல.
இப்போ எடப்பாடி இப்போ ஒன்றுமில்ல, எடப்பாடி எடப்பாடி முதல்வர் வேட்பாளர் நிப்பாட்டிட்டு
அப்ப எங்க போன? அப்ப உனக்கு எதுக்கு அன்னைக்கு முதலமைச்சர் பதவி? உனக்கு எதுக்கு இன்னைக்கு பொதுச் செயலாளர்? ஒரு அம்மா நம்ம ஒரு குலதெய்வமா கும்பிடுதோம், அம்மாவை கண்டு அங்க கண்டு இங்க குப்புற விழுவோம்னு நினைக்கிறவங்க ஏன் அங்க நடந்த கொடநாடு கொலை வழக்கில் இன்னும் கண்டுபிடிக்கல? அப்ப நீங்க எல்லாம் கொலை
தலைவரா
இவரே
குற்றவாளி.
நல்லா புரிஞ்சுங்க.
சொன்னாலே, ஸ்டாலின் சொன்னார்ல தூக்கி உள்ள விட்டுறோம்னு.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஏன் முதலமைச்சரை ஓபிஎஸ் ஆக்குது? உங்களை ஆளாக ஆக்கலாம்ல.
அவர் வந்து நம்பிக்கை
நம்பிக்கை
ஆ, அதை புரிஞ்சுக்கிறேன்.
நம்பிக்கை ஒண்ணு. அவர் வந்து நம்ம என்ன அவரே அந்த அம்மாலே அவருக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துச்சு. வரதம்
அதாவது கட்சியில்
மூணு தரக்கா கொடுத்து மூணு
என்ன
விசுவாசி ஓபிஎஸ்.
தரக்கால மாற்றி கொடுத்தாங்க.
விசுவாசி கேட்டதை அப்படியே கையில கொடுக்கும்.
ஆமா
ம்
இவங்கள மாதிரி துறை துறைன்னு நினைக்கல.
ஆஹா, ரெண்டு டைம் குடிச்சு ஏன்?
நன்றிக்கு
மூணு டைம் ரெண்டு டைம் ஏதோ மூணு டைம் மூணாவது டைம்.
ஆ,
புரட்சி தலைவி வந்து நல்ல மனுஷி, நிறைஞ்ச மனுஷி, அதனால
ஆ
நாக்கடைக்காரன் தான் அவன்.
நல்லவருக்கு நல்ல பதவியை கொடுத்துச்சு.
கொடுத்துட்டாங்க.
நம்பரு கடைசி நம்பர் இல்லையா?
இப்போ வாங்க
துறவிக்கு துறவி கொண்டு கொடுத்துருச்சு. அந்த துறவிட்ட இருந்து காப்பாற்ற முடியல.
முடியாது முடியாது. நீ எப்பயும் அப்படித்தான்.
ஆமா,
இந்த தடவை
எழு நூற்றி நாலு நூற்றி நாலு எழுபத்தொம்போதா எடுக்கு
இந்த தடவையும் இந்த தடவையும் அதிமுக தொண்டர்கள்லாம் ஒண்ணு
இந்த தடவை தோத்துட்டாங்கன்னா பேசாம இருப்பாங்க.
நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க.
சேரலைன்னா அடுத்த ஆண்டவரே வந்தாலும் சரி அதிமுக மீட்டெடுக்க முடியாது.
கேட்க முடியாது, கேட்க முடியாது.
ஏன்னா இன்னைக்கு புரட்சி தலைவர் உள்ள காலத்துல இருந்து நம்ம விசுவாசிய, அடுத்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, இன்னி வார காலத்துக்கு பூரா பிந்தின
ஏயா மா மதுரைக்கு தெற்க
பத்து
விட்டாரு.
அறுபது அறுபது தொகுதி இருக்கு.
எழுநூற்றி
மருது மதுரைக்கு தெற்க அறுபது தொகுதியும் போயிடும்.
ஆ ஆ சரி, இந்த கப்பா சரி.
அவங்க அந்த ஒரு மலை ஓரத்துலேயே போனாத்த கவுண்டனா கவுண்டனா போனாத்த ஆமாம் போனவன்
மலை ஓரத்துல கூட போக முடியாது, மலை ஓரத்துல கூட போக முடியாது. மலை ஓரத்துல எப்படி போக முடியும்? அது மன மலை கட்டுப்பாடு பூரா மணலாக்க அவங்களுக்கு சேர்ந்தது, மத்திய அரசோட சேர்ந்தது.
இல்லையா? அவங்க அந்த கொங்கு நாடா இருக்குல்ல மலை ஓரத்துல,
ஆமா,
ம் ம்
அவங்களாம் போனா போனதானே அப்படித்தானே
போனாலும்
இல்லை, அவர் இப்போ இதுக்கு எம்எல்ஏ, அவங்க எம்எல்ஏ பூரா கொங்கு கொங்கு வேலை அவங்க
போச்சு. ஆமா ஆமா,
அதுக்குத்தான்.
அதை அது அது வந்து
கிட்டசாமி மந்திரியா இருந்த ஒரு பேச்சை
அதான் கேட்டு
தேர்தல் முடிஞ்சது தெரியும்.
கேட்கலன்னா வேற என்ன இருக்கு?
பாட்டாளி மக்கள் பத்து பத்து புள்ளி ஒரு சதவீதம் நீ இட ஒதுக்கீடு கொடுத்த, நீ கொடுத்த அன்னைக்கு வர முடிச்சா?
செங்கோட்டை என்ன செஞ்சாரு சொல்லு, நல்லா யோசனை பண்ணி பாரு. எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து இருக்காருல்ல,
அந்த இடத்துல வர முடிச்சா? இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே ரெண்டா பிரிய இருக்காங்க. நீ அங்க எப்படி வந்துட முடியும்?
அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து அதான் நீங்கள் வாது.
எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தான் இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியும்.
கட்சிங்கிறது மாவட்டம், கட்சிங்கிறதுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும்
இல்லைன்னா அது அதோட போக வேண்டியது.
வேற வேலை இல்லை,
அப்பாற்பட்டது.
என்ன
ஆமாம், அது உள்ள உள்ளுக்க கூடாது.
வழி இல்லை.
இந்த தடையும் தோத்துட்டாங்கன்னா அதோட சோழி முடியுது.
கட்சிக்கு சாதிக்கும் மதத்துக்கும்
அண்ணா
ஏன்
அப்பாற்பட்டது.
அதிமுக இது இந்த தடவை தோத்துருச்சுன்னா
எல்லாரும் சேர்ந்தாத்தான் கட்சி.
இருக்கிறதுக்கு வழி இல்லை,
ஆமா
அந்த
இதோட சோழி முடிஞ்சு இந்த
தலைவரா, இருங்க.
சாதி இந்த சாதின்னு சொல்லக்கூடாது.
கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு
இப்போ
கண்மிஷன் மாதிரி
ஆ
அண்ணாமுகாவில் இவர் அண்ணாமுக தேவேந்திரன், இவர் அண்ணாமுக தேவர், இவர் அண்ணாமுக புள்ளம்மா இருக்காங்க.
ஊருக்கு நாலு பேர் தான் எடுப்பேன். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கல
அதைத்தான் நானும் சொல்றோம்.
ஆ,
நம்ம
அதிமுக வந்து சாதி அதிமுக கட்சி.
ஒரே அண்ணாமுக கட்சி தான்.
அப்படியெல்லாம் பார்க்கவே இல்லையே எப்பயுமே.
சாதி என்பது வேற, கட்சி என்பது வேற.
அப்ப அப்ப நீ நீ முதலமைச்சரா கேண்டிடேட்டா இருக்க, நீ சாதியை பார்த்து நீ கட்சி நடத்தினா நீ சாதி கட்சி எல்லாம் கொண்டு வரணும்.
அவர் கவுண்டர் கட்சின்னு கொண்டு போறாரு.
ஆ, அப்படி கொண்டு வா, நான் கவுண்டர் கட்சி கொண்டு வா. அதிமுக எதுக்கு
அண்ணாமுக சொன்னா கவுண்டர் வளர முடியும்?
இல்ல, அப்படி எதுக்கு நீ கொண்டு வர? அதிமுகவை அதிமுகன்னு சொல்லி அதிமுக அனைத்து கட்சியும் சேர்ந்தது அதிமுக.
அதுதான் அதுதான்
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவுண்டர்
கவுண்டர் கட்சி மட்டும் இல்ல.
அன்னைக்கு அவர் தவ
கட்சியா அவருக்கு சொல்றது, நாங்க சொல்லல, மத்தவங்க சொல்லல.
ஆமா,
சபாநாயகர் தாழ்த்தப்பட்ட சாதியில இருந்தார்.
அவர் கவுண்டர் கட்சியா தேவர் கட்சியான்னு அவர் நினைக்காரு.
யார்?
அது அதிமுக.
தனபாலு.
இது வந்து அதைத்தான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது அதிமுக.
அந்த அம்மா அப்படியெல்லாம் நினைக்கலையே.
அதிமுக தவிர கவுண்டருக்கோ தேவருக்கோ
கிடையாது.
இவங்களாம்
சொந்தமான கட்சி
சொந்த
உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறேன்.
கிடையாது.
கட்சி இல்ல.
தேவமார் ஓட்டு வேண்டாங்க, எப்படி வந்துடுவேன்?
அந்த அப்பயே அச்சேரியம் பண்ணி சொல்லிச்சு.
ம், வந்து வர முடியுமா?
கட்சிக்கு நூறாண்டு
ஆ
ம்.
வாழணும். இது வந்து கட்சி வந்து அனைத்து பேருக்கும் சொந்தம்.
களவாணிப்பேன்.